Welcome to Tamil family in Canada. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சின்ன விலாக் தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுனால இந்தியா போகிறதுக்கான லக்கேஜ் எல்லாம் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்து வச்சிட்ருக்கேன். இது வந்து எங்களோட லக்கேஜ் இல்லை, இது வந்து எங்கள் ஃப்ரெண்டவங்களோட லக்கேஜ். அவங்க வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க, பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க அவங்க வீட்டில் கொடுக்குறதுக்காக. அதை வந்து பார்த்திங்கன்னா எங்களோட லக்கேஜ் வந்து நாங்கள் ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிருவோம். அவங்களோட புதுசாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை வந்து கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிறதுனால அந்த ஹேண்டிலெல்லாம் ரோப்பெல்லாம் போட்டு கட்டி தந்திருக்காங்க ஈஸியாக வந்து எடுக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து லாண்ட்ரி வந்து போடலாம், இந்த வீக்கோட லாண்ட்ரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். சரி அவங்களுமே போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னதுனால சரின்னு சொல்லிட்டு லாண்ட்ரி போடுறதுக்காக வந்து எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சிட்ருக்கேன். லாண்ட்ரி வந்து நான் வீக்லி ஒன்ஸ் ரெ ரெண்டு லோடு வந்து போடுவேன். நம்மளோட இஷ்டம் தான். வீக்லி ஒன்ஸ் ஒரு டே நாம் வந்து எத்தனை லோடு வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு லோடு வந்து போடுவேன். ரெண்டு தான் பிரித்து ஃபஸ்ட்டு ஒரு லோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் செகண்ட் ஒரு லோடு வந்து போடுவேன். பெட்ஷீட் இருந்துச்சுன்னா அதை வந்து தனியாக வந்து போட்டுருவேன். இன்றைக்கி வந்து வெறும் கிளாத் மட்டும் தான் அப்படிங்கிறதுனால வந்து சரி ரெண் ரெண்டு லோடு மட்டும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு லோடு வந்து போட்டுட்ருக்கேன். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு வந்து யூஸ் பண்ணிகிட்ருந்தேன், ரெண்டு லிக்விட் வந்து யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சன்லைட்டுங்கிற இந்த பிராண்டோட லிக்விட் மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து காஸ்ட்கோவில் வாங்கினது. ஏழு டாலரோ ஒம்பதோ டாலரோ தான் இருந்துச்சு. நிறையா நிறையா வந்து இருந்துச்சு. மற்றதெல்லாம் சின்ன சின்னதாக இருந்துச்சு. அதுவே பதினோரு டாலர் பதிமூணு டாலர் அந்த மாதிரி வந்து இருந்துச்சு. லிட்டர் வந்து கொஞ்சம் கம்மி. அதனால் வந்து இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது, நல்லா ஸ்மெல்லுமே நல்லா இருக்குது. அதனால் இப்போ அதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதை வந்து போட்டுட்டு பெட்ஷீட்டெல்லாம் மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, ஏன்னா நான் காலையில் எந்திரிச்ச உடனே வந்து கேட்டுட்டேன், அதனால் வந்து டக்குன்னு போட்டு விட்டுறலாம், ஏன்னா டே ஃபுல்லாக போகும், அதனால் வந்து வேகமாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே கேட்டதுனால அதுக்கப்புறம் தான் பெட்ஷீட்லாம் மடித்து விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரெட் க்ரம்ஸ் அந்த மதிய டைமில் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தப்போ சரி ப்ரெட் க்ரம்ஸ் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ப்ரெட் க்ரம்ஸ் பார்த்திங்கன்னா இந்த ப்ரெட் வந்து எக்ஸ்பயர் ஆக போகுது, இல்லை கொஞ்சம் ஸ்மெல் வர ரெண்டு மூணு நாள் ஆச்சுன்னா ஓப்பன் பண்ணிட்டா கொஞ்சம் ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைம்லலாம் இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸ் வந்து பண்ணி வச்சுட்டா அது வந்து கெட்டே போகாது. நம்ம வெளியே வச்சு எவ்வளோ நாள் வேணும்னாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் வந்து இந்த மாதிரி இருக்கிற ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாம் ப்ரெட்டெல்லாம் நான் ப்ரெட் ப்ரெட் க்ரம்ஸ் வந்து பண்ணிடுவேன்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த லக்கேஜ் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் எல்லா திங்ஸ் அதில் இருக்கிற லக்கே திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ளே என்னென்னமோ போட்டு அது அந்த இடத்துல வந்து வச்சுட்டேன். அந்த அது மட்டும்தான் ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அதை வந்து நான் தொடலை, எதுவுமே பண்ணவே இல்லை. இப்போ ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிறதுனால அந்த இதை வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த லக்கேஜுமே கொண்டு தான் போகணும், அதனால வந்து அதை வந்து எடுத்துகிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துக்கு போனதே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ப்ரெட் க்ரம்ஸ் வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து போட்டிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடில் வந்து அது வந்து வெளியே இருந்ததுனால அந்த இது ஃபுல்லாக கொஞ்சம் கருகுன மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து அதை வந்து நான் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வச்சுருந்தேன். அந்த இடத்துல எவ்வளோ இது சேர்த்து வச்சுருக்கோன்னு பாருங்களேன். ஏதாவது ஒரு திங்ஸ் கிடச்சுன்னா தூக்கி அந்த மூலையில் போட்டு விட்டுறது. ஏன்னா வெளியே வந்து விசிபிளாக வந்து தெரியக்கூடாது. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இங்கே கபோர்டு அந்த மாதிரியும் கிடையாது. அதனால் வந்து இப்படி வந்து போட்டு விட்டுட்டு அது வந்து இப்போ பாருங்கள் எவ்வளோ குப்பையாக இருக்குன்னு. இந்த லக்கேஜ் எடுக்கிறதுனால என்னமோ பண்ணிவிட்டு அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் வந்து கிடச்சிருச்சு. அதில் இந்த பேட்ரி, பென்னு, அதுக்கப்புறம் ஊர்லேருந்து கொண்டு வந்தது ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அந்த பென்சில், எரேசர் அதெல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சேரீயெல்லாம் இப்படி தான் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அந்த இப்போவுமே போயிட்டு அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வரணும். அது வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கும். மற்ற ட்ரெஸ் கூட வந்து மிக்ஸ் ஆகாது, அந்த மாதிரி கொஞ்சம் நீட்டாகவே இருக்கும். அதுக்கப்புறம் அந்த லேப்டாப்போட பாக்ஸு, ட்ரைபேட் பாக்ஸு, இந்த பாக்ஸு அந்த பாக்ஸுன்னு சொல்லிட்டு எல்லாமே வெறும் பாக்ஸ் பாக்ஸாக தான் இருந்துச்சு. இந்த லக்கேஜ் இழுக்கிறப்ப தான் தெரிஞ்சிச்சு இதுக்குள்ளே என்னமோ திங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து அப்போ போட்டது நான் மறந்துட்டேன். இந்த லக்கேஜெல்லாம் இன்னும் திரும்ப நம்ம ஊருக்கு போனால் தானே எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அதை வந்து ஓப்பனும் பண்ணலை, அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியலை. அதுக்கப்புறம் அந்த ஏரியா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த லக்கேஜ் தூக்கி பார்க்குறப்ப கொஞ்சம் வெயிட்டாகவும் இருந்துச்சு. சரி அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு நிமிஷம் திருப்பி போட்டதுமே வந்து நல்லாவே வந்து ட்ரை ஆகிடுச்சு. உடச்சா உடையணும், அந்தளவுக்கு வந்து ட்ரை ஆகணும். இது ஓவன் இல்லை அப்படின்னா நம்ம தோசைக்கல்லில் கூட ரெண்டு சைடுமே போட்டு நல்லாவே வந்து ட்ரை பண்ணணும். ப்ரெட் டோஸ்ட் பண்ணுற மாதிரி பண்ணி எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ப்ரெட் டோஸ்டர் இருந்துச்சுன்னா அதில் வந்து போட்டு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். அதை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி ப்ரெட் க்ரம்ஸ் மாதிரி வச்சுக்கலாம் அதை. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த washing மிஷின் மட்டும் ஓடி முடிச்சிருச்சு. அந்த துணியெல்லாம் எடுத்து ட்ரையரில் போட்டு ஆன் பண்ணி விட்டுட்டேன். ட்ரையர் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் ஓடும். ஆட்டோமேட்டிக் தான், அதுவாக ஓடிட்டு அதுவாக ஸ்டாப் ஆயிரும். இதுக்கு வந்து ட்ரையர் சீட் வந்து போடுவாங்க. நான் வந்து இதோட ஸ்மெல்லும் அந்த ட்ரையர் சீட்டோட ஸ்மெல்லும் சேர்ந்து வந்து வேறு மாதிரி ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு தலைவலி வர மாதிரி அந்த மாதிரி இருக்கும். அதனால் வந்து இப்போ வந்து நான் அதை போடுறதில்ல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஆட்டோமேட்டிக் ட்ரையில் லோ ஹீட்டில் வச்சு போட்டு விட்டுருவேன். இது வந்து ஒன்றரை மணி நேரம் கிட்ட வந்து ஓடும். அது ஓடி முடித்ததுக்கப்புறமும் ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஹை ஹீட்டில் வந்து வச்சு போடுவேன். அது வந்து பார்த்திங்கன்னா அயன் பண்ண மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து செகண்ட் லோடுமே போட்டுட்டு இந்த லக்கேஜ் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு லக்கேஜ் இருக்குது. சரி, அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு அதை திறந்து பார்த்தா அதுக்குள்ளே இன்னொரு லக்கேஜ் இருக்குது. எனக்கு ஆச்சரியம், இத்தனை லக்கேஜ் ஒரே இதுலையா போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ போட்டது. அதுக்கப்புறம் இப்போ இப்போ இந்த லக்கேஜெல்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறப்போ அந்த பிளாக் லக்கேஜ் எங்கே இருக்குது, அந்த ரெட் லக்கேஜ் எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் மைண்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே லக்கேஜ்குள்ளே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து கொண்டு வந்த அந்த கிளிப்பு வேஸ்ட்டாக ஒரு மூடி வேறு இருந்துச்சு. இந்த மாலைலாம் இருந்துச்சு. இது வந்து சாமி ஃபோட்டோவுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து பிளாஸ்டிக் மாலை வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அது வந்து நான் இங்கே வந்து யூஸ் பண்ணவே இல்லை. இப்போ இப்போ தான் அதை வந்து பார்க்குறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். துணி காய போடுறதுக்காக ஒரு ரோப் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து நம்ம வாலில் வந்து இதுலேயே வந்து ஸ்க்ரூ எல்லாமே வந்து கொடுத்துருவாங்க நாம் ஹேங் பண்ணுறதுக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சைடு வந்து வாலில் வந்து மாட்டிட்டு அந்த சைடில் அந்த ரவுண்டாக இருக்குது இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டால் நம்ம வந்து எவ்வளோ நீளத்துக்கு வேணுமோ அந்த அந்த நீளத்துக்கு வந்து நம்ம வந்து இழுத்துக்கலாம். நாலு ரோப் வந்து வரும். அதை வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற வாலில் வந்து மாட்டி விட்டுக்கலாம். இது வந்து வீட்டுக்குள்ளே வந்து ட்ரை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து அந்த ட்ரையர் இருக்கிறதுனால அதுவுமே எங்களுக்கு வந்து தேவைப்படல. அதுக்கப்புறம் அதையுமே இப்போ திரும்ப நான் ஊருக்கு தான் கொண்டு போக போகிறேன். இப்போ ஊருக்கு கொண்டு போகிற திங்ஸை மட்டும் திரும்ப இந்த லக்கேஜ்குள்ளேயே போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளிப்பும் அந்த ரோப் மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மாலையை வந்து எடுத்து சாமிக்கு வந்து மாட்டி விட்டுட்டேன். திரும்ப இதே இதுக்குள்ளேயே தான் போட்டு மூடி வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சீட்டெல்லாம் அந்த டேக்கெல்லாம் பிரிக்கவே இல்லை. வரப்போ போட்ட டேகு அது அப்படியே தான் இருக்குது. இப்போ தான் ஒவ்வொன்றா வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். எந்தெந்த லக்கேஜில் வந்து எடுக்கிறேனோ அந்தந்த லக்கேஜோட இதை மட்டும் கட் பண்ணி மட்டும் வச்சிட்ருக்கேன். ஏன்னா திரும்ப வந்து திரும்ப புது டேக் தான் அடிப்பாங்க. இந்த டேக் வந்து நம்மளுக்கு வந்து தேவைப்படாது. என்னென்ன திங்ஸ் கொண்டு போகணுமோ அதை மட்டும் லக்கேஜ்குள்ளே மட்டும்தான் போட்டு வச்சுருக்கேன். இன்னும் எதுவுமே எடுத்து வைக்கலை. வெயிட் எதுவுமே இன்னும் செக் பண்ணலை. அப்போ அந்த எடுத்து போடுறப்ப மட்டும் அதை மட்டும் கட் பண்ணி மட்டும் விட்டுறது. அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் போட்டுட்டு இந்த ரூம் வந்து பார்த்தோன்னா பார்த்தீங்கன்னா எவ்வளோ குப்பையாக இருக்குது. எனக்கு அந்த லக்கேஜெல்லாம் எடுத்து வைக்கிறப்ப ஏதோ ஒரு ஆர்வத்தில் எல்லாத்தையுமே எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய குப்பையாக இருந்துச்சு. சரி ஒவ்வொன்றா கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இந்த லக்கேஜை வந்து எடுத்து அந்த லக்கேஜ் கூட வந்து சேர்த்து வச்சுட்டேன். அந்த சைடில் வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாம் இங்கேருந்து எம்டி லக்கேஜாக கொண்டு போனாலும் திரும்ப ஊர்லேருந்து வரப்போ நிறையா திங்ஸ் வந்து வாங்கிட்டு தான் வருவோம். அதனாலயே எம்டி லக்கேஜாக தேவைப்படும். அதனால வந்து இருக்கிற லக்கேஜெல்லாம் இந்த மாதிரி லக்கேஜ்குள்ளே லக்கேஜ்குள்ளே போட்டு போட்டு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் இருந்துச்சு. அதுவுமே நல்லா நல்ல வேலையாக அதே மாதிரியே செட் பண்ணி வேற வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அந்த ஏரியா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ட்ரெஸ் எல்லாம் திரும்ப எடுத்து ஹேங் பண்ணிவிட்டு திரும்ப அங்கே வந்து ஒரு லக்கேஜ் வந்து வச்சுருந்தேன். இந்த லக்கேஜில் வந்து திங்ஸ் வந்து இருக்குது, ஆனால் பேக் பண்ணி வெயிட்லாம் செக் பண்ணி வைக்கலை. ஆனால் திங்ஸ் வந்து இருக்குது, ஊருக்கு கொண்டு போக வேண்டிய திங்ஸ் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ரூம் வந்து இப்படி தான் இருந்துச்சு, நல்லா நீட்டாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ப்ரெட்டு வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து ஆறிடுச்சு. அதுக்கப்புறம் ஏற்கனவே இருந்த அந்த கொஞ்சோண்டு ப்ரெட் க்ரம்ஸ் வந்து ஒரு சின்ன பவுலில் வந்து மாற்றிட்டு அதுக்கப்புறம் அதையுமே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஆறு ப்ரெட்டு வந்து போட்டதில் இவ்வளோ தான் வந்துச்சு, கொஞ்சம் தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்ப அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரையர் வந்து ஃபுல்லாகவே வந்து ட்ரை ஆயிடுச்சு. அந்த டென் மினிட்ஸுமே போட்டு எடுத்துட்டேன். அதை வந்து எடுத்து மாற்றிட்டு அதுக்கப்புறம் லாண்ட்ரியில் போட்டிருந்த அந்த washing மிஷினில் போட்டிருந்ததை எடுத்து ட்ரையரில் போட்டு ஆன் பண்ணி விட்டுட்டேன். இது மட்டும் இல்லாமல் இன்னுமே கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வந்து இருக்குது, எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஊர்லேருந்து கொண்டு வந்தது திரும்ப ரிட்டன் கொண்டு போகிற திங்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் இது இந்த வீடியோ கூட போட்டால் வந்து நிறைய லென்த்தாக போகும் அப்படிங்கிறதுனால அடுத்த வீடியோவில் வந்து அதை ஃபுல்லாக வந்து காட்டுறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.